வணக்கம். எல்லா குருமார்களையும் வணங்கி கொண்டு இந்த பதிவினை தருகிறேன். இந்த பதிவு எதுக்கென்றால், நாம் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது, காசு பணம் இல்லாமல் நாம் அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். பள்ளி பாடங்களில் அதிகமாக இதை கற்று தருவது இல்லை. நாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம், தெரியாமலேயே வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுதான் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் மூல காரணம். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பண்ணுறோம். அது இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு சின்ன சில விஷயம், எப்படி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது. பாருங்கள், நம்ம இந்த டெய்லி நம்ம குளிக்கிறோம். அப்போ குளிக்கும்போது என்ன ஆகுது? உடம்பு சுத்தமாகுது. அது ஒன்றே போதுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இல்லை. குளித்த உடனே நமக்கு என்ன, மேலுள்ள இந்த உடம்பு மட்டுமே சுத்தமாகிறது. அகம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த அகத்தையும் குளிப்பாட்டணும். அகம் என்ன என்ன அதில் என்ன அகம் அப்படின்றது, அதில் உள்ள ஒரு மூளை இருக்கிறது இல்லையா? அந்த மூளையை சுத்தம் செய்யும் வேலை எப்படி செய்ய வேண்டும்? உள்ள தண்ணியை எடுத்து ஊற்ற முடியாது மூளைக்குள்ளே. ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு தான் படிப்பு அப்படின்றது ஒன்று இருக்குது. படிக்கிற காலத்தில் சரியாக நம்ம நல்லா படித்தோமேனா நம்ம மூளை வந்து ரொம்ப சுத்தமாகும், அது நல்லா பலப்படும். அப்போது என்ன ஆகும்னா, பெரிய பெரிய எண்ணங்கள் தோன்றும். எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும், இந்த உலகில் உள்ள எந்த விஷயமும் நமக்கு அது ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வரும். மூளை அதற்காக தான், படிப்பு என்பதும் அதற்காக தான். ஆகவே படிக்க வேண்டும். மூளை பண்பட வேண்டும் என்றால், அந்த மூளையை குளிப்பாட்ட வேண்டும் என்றால் கண்டிப்பாக நல்ல ஸ்கூல் பாடம் மட்டும் இல்லை, காலேஜ் பாடம் மட்டும் இல்லை, அனுபவ பாடம், வாழ்க்கை பாடமும் நிறைய கற்றுக்கிட்டே இருக்க இருக்க நம்ம அறிவு கூர்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அறிவு கூர்மை ஆக ஆக நமக்கு வெளியில் எந்த ஒரு விஷயம் பார்த்தாலும் அது ஒரு சாதாரணமான விஷயமாக தெரியும். எந்த வேலையும் நம்ம ஈஸியாக முடிச்சுக்கலாம். அதுக்கு தான் அந்த மூளை. அப்புறம் மூளைக்குள்ளே ஒன்று ஆத்மா, உயிர் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ஆத்மாவை பற்றி சொல்லணுன்னா, ஆத்மாவையும் நம்ம அன்றாடம் டெய்லி குளிக்க வைக்கணும். அது எப்படி குளிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அது தியானம் அப்படின்ற ஒன்றை நம்ம கையில் எடுத்து ரெகுலராக டெய்லி காலையில் சாயங்காலம் ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ நம்ம பண்ணிக்கிட்டே வரும்பொழுது அதுதான் குளிப்பாட்டுறது. ஆத்மாவை, உயிரை நாம் குளிப்பாட்டக்கூடிய ஒரு செயல் என்பது தியானம். தியானம் என்பது ப்ரேயராக இருக்கலாம், எந்த எனி ஃபார்ம் ஆஃப் இதில் இருக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அதை நம்ம பண்ண பண்ண என்னாகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆத்மா சுத்தம் அடைந்து கொண்டே இருக்கும்.
அதாவது ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் அதிகப்படியான அந்த தியானம் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஆத்மா உள்ளே போகும்போது அங்கே கடவுள் இருக்கிறார், அந்த கடவுளை பார்க்கலாம், மனிதனும் கடவுளாகலாம் அப்படின்றது தான் அதுதான். அப்போது நிறைய தியானம் பண்ணுறவங்களுக்கு அந்த கடவுளை அடையக்கூடிய நிலை வரும். நம்ம ஒரு மேலே ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தியானம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆத்மா சுத்தப்படும். நல்லா அது நம்ம ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா அழுக்கு பிடிக்கும். எப்படி உடம்புக்கு அழுக்கு பிடிக்குதோ அதே மாதிரி தான் மூளைக்கும் அழுக்கு பிடிக்கும். அந்த மூளையை ஷார்ப்பாக்கணும், நிறைய படிக்கணும். ஆத்மா அது அழுக்கு பிடிக்கும். அந்த அழுக்கை கழுவணுன்னா தினமும் நாம் தியானம் பண்ணணும். பண்ண பண்ண என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சந்தோஷம் தானாக வந்து சேரும். எப்படி தெரியுங்களா? அந்த இந்த உடல், ஆன்மா, உயிர் எல்லாமே வந்து லேசாக இருக்கும், காற்று போல் இருக்கும். அப்படி இருக்கும்போது சந்தோஷம் தானாக பிறக்கிறது. இந்த மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா அதை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? சுத்தம் பண்ணும்பொழுது அது எந்த இடம் சுத்தமாக இருக்கோ அந்த இடம் ஒரு நல்ல ப்ளசன்ட் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளே மூளை, உயிர், நம்ம உடம்பு எல்லாத்து உடம்புக்கு வெறும் குளிப்பாட்டுறது மட்டும் இல்லை, எக்ஸசைஸும் பண்ணணும். அப்போ பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுது? மூணும் சேரும்போது நல்ல ஒரு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம் இருக்கும். இது எத்தனை கோடி கொடுத்தாலும் நமக்கு வாங்க முடியாது. அதனால் இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நிறைய விஷயங்களோட ஒரு ஈஸியான வாழ்க்கையில் எப்படி நம்ம வந்து நிறைய காசு பணம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். வாழ்க்கைக்கு கண்டிப்பாக உதவும். இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தருக்கு உதவுனா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களோட நல்ல என்டர்டெயின்மெண்ட்டு கூட இருக்குது. சீரியஸான விஷயம் மட்டும் கூட இல்லை, ஜாலியான விஷயம் எல்லாமே வரும். அதனால் கண்டிப்பாக இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். என்னால் ஒருத்தர் பலனடைஞ்ச கூட ரொம்ப சந்தோஷப்படுவேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் நன்றி.